போற்றி போற்றி.
அறுபத்தி மூன்று வயல்வார் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் என்ற மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
தீபத்தை கீழே வச்சுக்கணும். இல்லை, அபிஷேகம் பண்ணுறதுக்கு வச்சுக்கிங்களா, வாழைப்பழம் மட்டும் வைக்கணுமா? அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஸ்டாண்ட் வச்சுக்கலான்னு கேட்டேன்.
திருப்பள்ளி எழுச்சி பாடி.
மறந்தறியேன் அவன் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாலும் என்னாலும் மறந்தறியேன். உணர்ந்தேன் மலர்மயில் சூடை கொண்டு தவிர்த்தருளி அயன்மேல் அடிமேல் அடியேன் செய்த வீரட்டானத் துறை அம்மானே. ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் நீயே, ஒரு ஒருவராய் நின்றாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, வேத குரு நீயாய் நீயே, பிரான் அடியன் மேல் வைத்தாய் நீயே, வேத விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையார் அகலாத செல்வம் ஜோதி.
சிவாய நம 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 சிவாய.
அன்னம் வைக்கும் வயல் பழனத்து அணியாரூரானை மறக்கலுமாமே.
அன்னம் வைக்கும் வழ்பனத்து ஆனியாரூரானை மறக்கலுமாமே.
பேராயிரம் பரவி வானோரெத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திருபுறங்கள் தீயழத்தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளெருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே.
மற
இந்தா கிஷோர், இந்தா. ஆமா சாமி. ஆ
நான் எங்க ஓடியா போட்டு போறேன், அப்ப பண்ணிக்க.
சிவபெருமானா பார்க்கணும், முடியாது. நம்மளா என்ன நினைச்சிருப்போம்னா, ஒருத்தர் போறாரா, அவர் போறாரு பாத்தீங்களா, அவர் அப்படிதான் சொல்றாரு, இவர் பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு பின்னாடி தான் பேசுவோம். வேடம் தொழுவார் வீடு எளிது. சாமி திருநீருக்கு இருந்தா பார்த்தா சாமியா பார்த்துட்டு வணங்குறோம். நம்மளா வணங்குறோமா? அப்புறம் எப்படி முக்தி கிடைக்கும்? நம்மளுக்கு முக்தினா தெரிய மாட்டேங்குது. ஆனா வழிபாடு பண்றோம், நடக்க மாட்டோம். கம்பெனில வேலைக்கு சேர்ந்துட்டோம், சம்பளம் கேட்கிறோம், வேலை செய்ய மாட்டோம். இப்ப வேலை செய்யணும்னா அடியார பேணணும். அடியார பேணனா மட்டும்தான். அடியார பேண எப்படி முடியும்? திருநீர் ருத்ராட்சமா பாசம் வைக்கணும், அன்பு வைக்கணும். அந்த அன்பு வச்சு வச்சுதான் ஒரு நாள் சாமியே வருவார். ஒரு நாள் சாமியே வேடம் போட்டு வருவார். எப்படி செல்லுக்குழந்தை நாயனார் வீட்டுக்கு வந்தாரோ, எப்படி எம்பெருமான் இளையப்படி மன்னமானார் வீட்டுக்கு வந்தாரோ, இந்த மாதிரி அடியார் வீட்டுக்கு வந்தவர் தானாக வந்தார். அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் வருவார். அப்ப நம்ம நினைச்சுப்போம், இவர் அந்த அடியார் தானே, போயிடுவாருன்னு போயிடுவோம். ஒருவர் அடியாரும் சாமின்னு நினைச்சு பூஜை பண்ணா மட்டும்தான் அன்னைக்கு சாமி பூஜை பண்ணும்போது தெரியாம செஞ்சாலும் அந்த பலன்.
கடல் நஞ்சுண்ட கண்கள் கண்கள். என்ன சொல்றாரு? கண்ணு இந்த பாயா போன கண்ணு, கண்ணெல்லாம் பாத்தியே, சினிமாவை பாத்தியே, புகழ்ந்த தேசத்தை பாத்தியே, இப்போ சிவனடியார் திருக்கூட்டம் இருக்கு, அதை பாரு. அதை பார்க்கும்போது இந்த அற்புதமான கண்கள் எதுக்காக இருக்குன்னா, ஒரு உட்காருப்பா.
கண்ணு எடுக்கலைன்னா அந்த கண்ணால பாழா போன கண்ணு கண்ணெல்லாம் பார்க்காத, சிவன் அடியாரையும் இந்த பூசலார் திருமேனியும் சிவபெருமானுடைய திருவருளை பாரு. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா சிவ புண்ணியம் கிடைக்கும்ன்றாரு. இப்போ தலை சுத்தமாயிடுச்சு. அதாவது இந்த நெற்றிக்கு மேல சலை அது போயிடுச்சு. இப்ப கண்ணு. கண்ணால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை கண்டால் காண்மின்களோ. நடராஜர் ஆடுறாரு இல்லைங்களா, கையை வீசி ஆடுவார் தோலை. அப்படி வீசி ஆடும்போது இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா நம்ம வினைகள் போகும் அப்படின்றது சொல்லுவாங்கல்ல. கண்டாலும் இந்த நிலை அண்டாண்ட கோடியெல்லாம் ஒன்றாய் சமர்ந்திருக்கும் அல்லவோ பறையன் சொல்லவோ அங்கே செல்லவோ ஆரூரா வாங்க சித்த பெருமான சிவ சிவா. இந்த கண்ணு இருக்கு இல்லையா, இந்த கண்ணு வந்து பாத்தீங்கன்னா பாயா போன கண்ணு இருக்குல்ல, இந்த பாயா போன கண்ணு நடராஜரை பார்த்துச்சுன்னு வச்சுங்களேன் எல்லா வினையும் போயிடுமா. அம்பலத்துல ஆடுற ஆசை. ஏன்னா கண்டா என்ன சொல்லுவாங்க, தரிசித்தா முத்தி. கண்ணால நடராஜரை பார்த்தீங்கன்னா முத்தி. அதனால கண்டால் காண்கின்றோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை கண்டால் காண்கின்றோ. எல்லாரும் பேசியிருந்தோம், கேட்கிறோம். இப்ப அம்மா அற்புதமா போய் சொன்னாங்க. இப்ப அது ஒரு சிவபுண்ணியம். அதே போல இப்போ சிவன் எம் இறை செம்பவல எரி போல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகால் கேள்விங்களோ. எப்பயுமே கேட்கணுமா அண்ணாமலையாரோட பெருமை கேட்கணுமா? அது எப்படி இருக்கும்? தீப்பிழம்பா இருக்கும். அது பவள மேனி. இந்த கயிற்றுல பவளம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கையில இருப்பாரு பவளம், சிவகலையா போட்டிருப்பாரு பவளமணி மாலை. அந்த மாதிரி பவளம் போல இருப்பாரா சாமி. அந்த பவளத்துல பாத்தீங்கன்னா ஜோதியா தெரிவாரா அண்ணாமலை. அதை எப்படி சொல்றாரு தெரியுங்களா? அடிமுடி காணா அண்ணாமலையை யான் காண ஓர் ஆயிரம் கண்கள் வேண்டும் நமச்சிவாயவே. அடிமுடி காணா அருள் திருப்பாதத்தை யான் காண ஓர் ஆயிரம் கண்கள் வேண்டும் நமச்சிவாயவே. அண்ணாமலையடி அண்ணலே போற்றி, அண்ணாமலையடி அரசனே போற்றி, அண்ணாமலை பொற்பாதங்களே போற்றி, அண்ணாமலை திருவடி திவ்ய தரிசனமே போற்றி, அண்ணாமலை மகாராஜா போற்றி, அண்ணாமலை உண்ணாமுலை என் அம்மையப்பனே போற்றி போற்றி.
பக்கத்தில் தவறுதலாக உங்கள் மனசு வருத்தப்பட முடியாது ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்குங்க. நமச்சிவாழ்க. அதே போல் நம்ம திருத்தொண்ட தொகை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எம்பெருமான் பூசலார் நாயனாரை பற்றி அடியருக்கு தெரிஞ்ச வண்ணம் அடி.
ஐயா நேரா உட்காருங்க. ஐயா தண்ணி பாட்டில் ஒண்ணு
வந்து ஏற்கனவே அம்மா சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் அந்த புராணத்தை மொத்தம் பதினெட்டு பாட்டு இருக்கு, ஒவ்வொரு பாட்டா பாடி அந்த புராணத்துல தெய்வ சேக்கிழார் சுவாமி வந்து என்ன உரை சொன்னாரோ அது அப்படியே சொல்ல தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மட்டும் அடியன் வந்து இந்த நாய்க்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். ஆஹ் தவறு இருக்கிற பட்சத்துல எல்லாரும் பெரிய பொருள் நான் கேட்கிறேன்.
அதிகமாக இருந்தாலும்
சரிங்களா? அதனால நம்ம வந்து பேசிக்கிற போது எவ்வளவு மரியாதையா நம்ம இது பண்றோமோ அதே போல இது வந்து ரொம்ப கவனமா நம்ம படிக்க வேண்டிய ஒரு இது.
சாமியாண்ட போய் சேரும். வேணான்னு சொல்லாது, தீட்டே கிடையாது.
எழுந்து நின்றுன்றதை விட
நமச்சிவாய சொல்லுங்க.
நமச்சிவாய சரிங்க. இந்த பதிவை வந்து எல்லா நமக்கு அடிப்படை வந்து திருத்தொண்ட தொகை. அதனால இதை வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா சிவா? சிவா படிக்கலாமா?
இங்கே ஏதாவது கூகுளில் போட்டு கேட்டுப்பாரு. ருத்ராட்சம் ரொம்ப புனிதமான, கைட்டாதீங்க, நல்லா இருக்கு.
உட்காருங்க சிவா. அடியன் தேசிய கீதம்னு ஒரு இதுக்கு சொன்னேன் நானு.
வேணாம், வாங்காத போங்க. வேணாம், உங்களுக்கு கிடையாது, அந்த பாக்கியம் கிடைக்கல.
ஆழ்வார் தியாகேசா. அம்மா, இப்ப எப்படி நான் பேசும்போது அமைதியா கேட்டீங்களோ அதே போல ஒரு பெரிய புராணம் சொல்லும் போது கொஞ்சம் அமைதியா கேளுங்க.
இது கூட கையில் தான் வேணுமா? நல்லது. சிவாய நம. இந்தாங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா அடி நாய்களுக்கு பெரிய புராணம் தெரியாது. எனக்கு கதையா பேசுறேன் சென்னை பசங்க, ஆயிரம் இனிமையா பேசுவேன் கோமாரி மாதிரி.
சரி, வைக்கிட்டா?
அவங்க எல்லாம் பெரிய புராணத்தை சேக்கிழார் மாதிரியே பேசுவாங்க.
வைக்கிட்டமா?
அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா கேளுங்க, சிறப்பா இருக்கும். ஆழ்வார் தியாகேசா.
ரெண்டு கையில் வா.
சரி சிவா, திருச்சிற்றம்பலம். நாலு திதி சொல்லிடலாங்க. பூழிய கோன் வெப்பொலித்த புகலிய கோன் கடல் போற்றி ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாலி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊர திரு தாழ் போற்றி. பெருமான் குன்றத்தூர் தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றி. தில்லை வாழ்ந்தனரை முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திரு தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி.
நம்ம சுந்தர பெருமான் வந்து முதல்ல நம்மளுக்கு ஆரம்பிச்சு கொடுத்தது அடியார்க்கு அடியார் அப்படின்ற ஒரு அடியார்களை பத்தி தான் ஆரம்பிச்சு கொடுத்தாரு சுந்தர பெருமான். அதுல வந்து வ- நான் லைனா எல்லா அடியாரையும் பத்தி இது பண்ணிட்டு வரும்போது நம்ம பூசலார் நாயனாரை பத்தி தான் இன்னைக்கு சிந்திக்க போறோம். இதுதான் என்னோட முதல் முதல் மேடை. இந்த சத்சங்கம்னுட்டு இந்த நாயன்மார்களை பத்தி பேசுறதுக்கு எனக்கு ஒரு அடியாரா இருந்து நான் வந்து முதல் முதல் பேசுறது இதுதான். இதுல ஒண்ணு ஒரு விசேஷம் என்னன்னா, பூசலார் நாயனாரோட முக்தி அடைந்த தினம் வந்து ஆ, இன்னைக்கு ஐப்பசி அனுஷ நட்சத்திரம். அடியன் பிறந்தது அனுஷ நட்சத்திரம். இறைவன் வந்து யாரை வச்சு யா- யாரை சொற்பொழிவாற்றணும், யாரை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து அவருடைய கருணை இல்லைன்னா, அவரோட அனுகிரகம் இல்லைன்னா, அவருடைய ஒரு கடைக்கண் பார்வை இல்லைன்னா எனக்கு வந்து இந்த பாக்கியம் கிடைக்குன்றது நான் வந்து அஹ், நான் வணக்கம் என்னுடைய அம்மையப்பன் வந்து எனக்கு கட்டளை இட்டதா நான்.
அவன் நின்ற ஊர் பூசல் மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல்.